46 ஆண்டுகளுக்குப் பிறகு புரி ஜெகநாதர் கோயிலின் ரத்தின கையிருப்பு கணக்கிடப்படுகிறது. கடைசியாக 1978ஆம் ஆண்டு ஜெகநாதர் கோயிலின் பொக்கிஷ அறை திறக்கப்பட்டு கருவூலத்தில் வைக்கப்பட்டிருந்த பொருட்கள் எண்ணப்பட்டன. இம்முறை ரத்தின கையிருப்பை கணக்கிட உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி விஸ்வநாத் ரா தலைமையில் 11 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. இதில் கோயில் நிர்வாக அதிகாரிகள் மற்றும் இந்திய தொல்லியல் துறை (ஏஎஸ்ஐ) அதிகாரிகளும் இடம்பெற்றுள்ளனர். 46 ஆண்டுகளுக்கு முன்பு புரி ஜெகநாதர் கோயில் பொக்கிஷ அறை திறக்கப்பட்டபோது புதையலை எண்ணுவதற்கு நாடு முழுவதும் இருந்து நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டனர். இதில் திருப்பதி கோவில் அர்ச்சகர்களும் இடம்பெற்றனர். 1978இல் பொக்கிஷ அறையில் வைக்கப்பட்டிருந்த ஒவ்வொரு பொருளும் கணக்கிடப்பட்டு முறையான இருப்பு வைக்கப்பட்டது. இந்த கணக்கெடுப்பு பணி 70 நாட்களில் முடிவடைந்தது. 1978ஆம் ஆண்டில் புரி ஜெகநாதர் கோயிலின் பொக்கிஷ அறையில் 747 வகையான நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதில் 454 வகையான தங்க ஆபரணங்கள் இருந்தன. அதன் எடை மட்டும் 12,838 கிராம். அதே சமயம் 22,153 கிராம் எடையுள்ள 239 வகையான வெள்ளி நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஒடிசா ரிவ்யூ இதழில் வெளியான செய்தியின்படி பொக்கிஷ அறையின் உள் அறையில் 180 வகையான விலையுயர்ந்த நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. தங்கம், வெள்ளி, வைரம் மற்றும் முத்து ஆகியவற்றால் செய்யப்பட்டவை. இதில் பல நகைகளின் எடை 1.25 கிலோ வரை இருந்தது. மணி கண்ட்ரோல் அறிக்கையின்படி 128 தங்க நாணயங்கள், 1297 வெள்ளி நாணயங்கள், 106 செப்பு நாணயங்கள், 24 பழங்கால தங்க நாணயங்கள் மற்றும் பல விலையுயர்ந்த கற்கள் பொக்கிஷ அறையில் இருந்தன. 1978இல் திருப்பதி கோயிலிலிருந்து புரி ஜெகநாதர் கோயில் புதையலை எண்ணுவதற்கு வந்த அர்ச்சகர்கள் மற்றும் நகை நிபுணர்களால் கூட பல நகைகளை சரியாக மதிப்பிட முடியவில்லை. புரி ஜெகநாதர் கோயிலில் உள்ள பெரும்பாலான பொக்கிஷங்கள் ஒடிசாவின் அரச குடும்பங்களால் நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளன. இது தவிர பக்தர்களிடமிருந்து அவ்வப்போது பெறப்படும் மதிப்புமிக்க காணிக்கைகளும் ரத்தின பெட்டகத்தில் வைக்கப்பட்டுள்ளன. ரத்தின பெட்டகம் உள் மற்றும் வெளி என இரண்டு பகுதிகளை கொண்டது. இத்தகைய விஷயங்கள் வெளிப்புற பகுதியில் வைக்கப்படுகின்றன. வெளிப்புறத்தில் இருக்கும் பொக்கிஷங்கள் அவ்வப்போது கணக்கிடப்படுகின்றன. அதே சமயம் மிகவும் மதிப்புமிக்க புதையல் உள்பகுதியில் அல்லது உள் அறையில் வைக்கப்பட்டுள்ளது.